Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 70. அமுதாவை பின்வாசல் வழியாக வெளியில் வர சொன்னான் விஜய். அங்கே இருட்டாகவும் ஆள் நடமாட்டம் இல்லாமலும் இருந்ததால் பயத்தில் அவள் சார் என்று இழுக்க, என்ன இழுக்கிற, நான் தானே கூப்பிடுறேன், நான் கூப்பிட்டா வரமாட்டியா நீ என்று தன் குரலை உயர்த்தி கேட்டான் விஜய். அவன் அப்படி உரிமையாக கேட்கவும் எங்கிருந்தோ அவளுக்கு ஒரு திடீர் தைரியம் வந்தது. உடனே எதை பற்றியும் யோசிக்காமல் கண்டிப்பா வருவேன் சார் என்று சொல்லிவிட்டு அவன் அருகில் இருந்த பிள்ளையார் கோவிலுக்கு அவளை வர சொல்லி இருந்ததால் அந்த இடத்தை நோக்கி சுற்றி முற்றி பார்த்தபடி நடக்கத் தொடங்கினாள் அமுதா. போது தெருநாய் எல்லாம் கோரசாக குரைக்கும் சத்தம் அவளுக்கு கேட்டது. அதனால் உள்ளுக்குள் அவளுக்கு உதறல் எடுத்தாலும் லைனில் இருக்கும் விஜய் என்னவோ தன் அருகில் இருப்பதை போல நினைத்து அவளாக ஒரு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவன் சொன்ன இடத்திற்கு சென்றாள். அங்கே தனியாக நின்று கொண்டிருந்த அமுதா சுற்றி முற்றி பார்த்தபடி, சார் நீங்க சொன்ன மாதிரி பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்கேன். இங்க யாருமே இல்ல சார். கோவில்ல விடிய காலையில பூஜை பண்ணுவாங்க. திடீர்னு பூசாரி எதுவும் வந்துட போறாரு, எனக்கு பயமா இருக்கு என்று பதட்டமான குரலில் சொன்னாள் அமுதா. அவள் பாட்டிற்கு பேசிக்கொண்டே இருந்தாளே தவிர மறுமுனையிலிருந்து விஜய் எந்த பதிலும் சொல்லவில்லை. அதனால் அவன் அழைப்பை துண்டித்து விட்டான் போல என்று நினைத்த அமுதா, ஹலோ சார், லைன்ல இருக்கீங்களா என்று கேட்டுவிட்டு காதிலிருந்த போனை எடுத்து பார்த்து கொண்டு இருந்தாள். அப்போது வேகமாக வந்த கார் ஒன்று அவளை இடிப்பதை போல வந்து அவள் அருகில் நின்றது. அது தன்னை இடிக்கத்தான் போகிறது என்று நினைத்த அமுதா பதட்டத்தில் கையிலிருந்த மொபைல் போனை கீழே போட்டுவிட்டு அம்மா என்று கத்தியபடி தன் முகத்தை மூடிக்கொண்டாள். அவளது பயந்த முகத்தை பார்த்தபடி தனது காரை ஆஃப் செய்துவிட்டு அதிலிருந்து கீழே இறங்கி விஜய் மெல்ல நடந்து அவள் அருகில் சென்றான். அவனது காலடி சத்தம் கேட்டவுடன் வந்திருப்பது யாரென்று தெரியாமல் பயத்துடனே நடுங்கிக் கொண்டு அமுதா அவனை தன் இரு கைகளையும் விலக்கி இருந்த கொஞ்சமான கேப்பில் அங்கே இருந்த மங்கலான வெளிச்சத்தில் பார்க்க சோர்வாக இருந்தாலும் கூட பார்ப்பதற்கு அப்போதும் பிரகாசமான சூரியன் போல ஆளுமை பொருந்திய அவன் உருவத்தை அவளால் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. அவளுடைய மொபைல் போன் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்த விஜய் அதையும் அவளையும் 2 நொடிகள் மாறி மாறி பார்த்தான். என்ன நினைத்தானோ தெரியவில்லை. சட்டென அவளை தன் பக்கம் இழுத்து அணைத்து கொண்டான். அவனுடைய அந்த எதிர்பாராத அணைப்பால் தடுமாறிய அமுதா திக் திக் இதயத்துடன் அவன் முகத்தை லேசாக தன் தலையை உயர்த்தி பார்த்தாள். அவள் இதயம் படபடத்ததை அவனாலும் உணர முடிந்தது. அதனால் அவளை இன்னும் இறுக்கி அணைத்து கொண்ட விஜய், சாரிடி, நான் உன்னை பயமுறுத்துட்டேன்னு நினைக்கிறேன் என்று அவனுடைய காந்த குரலில் இனிமையை கலந்து மேலும் மென்மையாக சொன்னான். தனது காதோரம் அவனுடைய இனிமையான குரலை கேட்ட அமுதாவிற்கு அப்படி ஒரு பரவசமாக இருந்தது. அந்த விடியற்காலை நேரத்தில் குளிர்ந்த காற்றாலோ அல்லது அந்த 6.5 அடி ஆண்மகனின் நெருக்கத்தாலோ தெரியவில்லை, அவளுடைய காது மடல்கள் கூட சிவந்து பிங்க் நிறத்தில் ஆனது. அவனுடைய சூடான மூச்சு காற்று அவள் முகத்தோரம் வீச அதில் இன்னும் அவள் உடலில் ஏதோ மின்சாரம் பாய்ந்ததை போல உணர்ந்து சிலிர்த்து அடங்கியது. அவளை விடுவிக்க மனமின்றி தன்னோடு சேர்த்து அணைத்து பிடித்து வைத்திருந்த விஜய்க்கு இந்த நொடி இப்படியே நீண்டு கொண்டே இருந்தால் என்ன என்று இருந்தது. இதுவரை அவன் எத்தனையோ பெண்களுடன் உல்லாசமாக இருந்திருக்கிறான். On the screen, off screen என்று அவன் மணிக்கணக்காக தன் வாழ்நாளில் செய்த ரொமான்ஸுக்கு அளவே இல்லை. அப்படி இருந்தும் அந்த எளிய பெண்ணிடம் அவன் எதை கண்டானோ தெரியவில்லை. அந்த நொடி அவன் மனம் அவளுடைய நெருக்கத்திற்காகவும் அவள் அன்பிற்காகவும் ஏங்கியது. முதலில் பதட்டத்தில் இருந்த அமுதா அவன் தன்னை அணைத்து கொண்டு ஆறுதல் படுத்த தொடங்கியவுடன் என்னவோ தான் மிகவும் பாதுகாப்பான இடத்தில் இருப்பதைப் போல உணர்ந்து நிம்மதியடைந்தாள். இதுவரை அவளிடம் விஜய் இப்படி அன்பாக நடந்து கொண்டதே இல்லை என்பதால் உள்ளுக்குள் அவளும் அந்த தருணத்தை ரசிக்கத்தான் செய்தாள். மொத்தத்தில் அவர்கள் இருவரும் தங்களை மறந்து ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அவர்களது வார்த்தைகள் சொல்ல மறந்த அனைத்தையும் அந்த பார்வை பரிமாற்றம் தங்களுக்குள் கடத்தி கொண்டிருந்தது. முகத்தில் ஒரு துளி மேக்கப் இல்லாமல் வியர்த்து வடிய இருந்த அவளுடைய ஆயில் ஃபேஸ் கூட இருட்டான வானத்தில் இருக்கும் பௌர்ணமி நிலா போல அவன் கண்களுக்கு பிரகாசமாக தெரிந்தது. அவளுடன் அத்தனை நெருக்கத்தில் இருக்கும்போது அவனையும் அறியாமல் வழக்கம் போல அவன் மனம் தடுமாற அவளது இதழ்களை நோக்கி முத்தமிடுவதற்காக குனிந்தான் விஜய். அவன் சொல்லாமலேயே அதை உணர்வதைப் போல அமுதா தன்னையும் அறியாமல் தன் கண்களை மூடி அதற்கு தயாராக, அப்போது 3-4 தெருநாய்கள் ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டபடி வல் வல் என்று ஹை பிச்சில் குரைத்து கொண்டு அவர்களை நோக்கி ஓடி வந்தது. அந்த சத்தத்தை கேட்டு பயந்து போன அமுதா உடனே விஜயை விட்டு விலகி நின்றாள். அந்த நாய்கள் கூட்டம் அவர்களை நோக்கி ஓடி வந்ததால் அமுதா பயப்பட்டு 2 அடி பின்னே செல்ல, தங்களை நோக்கி வரும் நாய்களை திரும்பி பார்த்த விஜய் அமுதாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு தனது காருக்குள் சென்று அமர்ந்தான். அந்த வெறி பிடித்த தெருநாய்கள் எல்லாம் தங்களை கடந்து செல்லும் வரை வெளியில் எட்டி பார்த்து கொண்டே இருந்தாள் அமுதா. அவள் முகத்தில் அப்படி ஒரு பயம் தெரிந்தது. ஆனால் அவள் கையை பிடித்து கொண்ட விஜய், இப்போ எதுக்கு இப்படி பயந்து சாகுற? அதுங்க காருக்குள்ள வந்தா உன்னை கடிக்க போகுது என்று கேட்க, வராதுதான், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாதான் இருக்கு சார். எனக்கு பேசிக்காவே நாய்ங்கன்னா ரொம்ப பயம். அதனாலயே எங்க வீட்டுல என்னை யாரும் தனியா வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டாங்க என்று பயந்த முகத்துடனேயே சொன்னாள் அமுதா. உடனே லேசாக புன்னகைத்த விஜய், யாராவது நாயை பார்த்தெல்லாம் பயப்படுவாங்களா? ஷூட்டிங்ல அந்த மாதிரி சீன் வந்தா என்ன பண்ணுவ? இந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு ஓடி போயிடுவியா? இப்ப ஓடி வந்தியே அந்த மாதிரி என்று கிண்டலாக கேட்க அவன் கையை இறுக்கமாக பிடித்து கொண்ட அமுதா, அது ஒரு வேளை உங்க மூவியா இருந்துச்சுன்னா உங்க பக்கத்துல வந்து உங்க கைய கெட்டியா புடிச்சுக்குவேன் இந்த மாதிரி, அப்புறம் எனக்கு பயம் போயிடும் என்று சொல்லிவிட்டு அவனை பார்த்து அழகாக புன்னகைத்தாள் அமுதா. அவள் இரவு முழுவதும் தூங்காமல் அங்கும் இங்கும் பேயை போல உலாத்தி கொண்டிருந்ததால் அவளுடைய தலைமுடியெல்லாம் கலைந்து பார்ப்பதற்கே ஒரு மார்க்கமாக தான் இருந்தாள். ஆனால் கலைந்திருக்கும் பொருட்களிலும் உள்ள கவிநயம் அதை ஒரு படைப்பாக படைக்கும் கலைஞனுக்கு மட்டுமே தெரியும் என்பார்களே, அதே போலதான் விஜயின் கண்களுக்கு அமுதா ஒரு ஒப்பனை இல்லா பேரழகியாக ஜொலித்தாள். ஆனால் அவள் தன்னிடம் அப்படி உரிமையுடன் பேசும்போது அவன் இதயத்தில் ஏதோ ஒரு மாறுதலை உணரும்போது அவன் மனம் அதை ஏற்றுக்கொள்ள தயங்கியது. உடனே சட்டென அவள் கையை விட்டுவிட்டு வேறு புறமாக திரும்பி அமர்ந்து கொண்ட விஜய், இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிரும், யாராவது வந்துட்டா ப்ராப்ளம் ஆயிடும்னு நீ தானே சொன்ன, அப்புறம் இங்க உட்காந்துட்டு என் கூட கடலை போட்டுக்கிட்டு இருக்க, அந்த டாக்ஸ் எல்லாம் போயிடுச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்ல, கீழே இறங்கி போ, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, இதுக்கு மேலேயாவது போய் தூங்கு, நான் வேற காலை கட் பண்ண மறந்துட்டேன் என்று சொல்லிவிட்டு ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகி இருந்த அவளுடைய அழைப்பை கட் செய்தான். அவன் இவ்வளவு தூரம் தனக்காக தன்னை தேடி வந்திருக்கிறானா என்று யோசித்து ஒரே சந்தோஷத்தில் வானத்தில் பறந்து கொண்டிருந்த அமுதாவிற்கு அவன் எதுவும் சொல்லாமல் மீண்டும் திரும்பி செல்ல சொன்னவுடன் புஸ் என்று இருந்தது. அதனால் அவள் அவனை பார்த்தபடியே அமர்ந்திருக்க, என்ன திரும்ப வீட்டுக்கு போற ஐடியா இல்லையா உனக்கு என்று அவளை தனது கூர்மையான விழிகளால் பார்த்தபடி கேட்டான் விஜய். நான் போறேன், வீட்டுக்கு போய் தானே ஆகணும், அங்க போகாம வேற எங்க போக போறேன்? பட் அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே. விடிய விடிய என்கிட்ட தானே பேசிட்டு இருந்தீங்க, இப்போ ஒரு 5 மினிட்ஸ் பேச மாட்டீங்களா என்று அமுதா ஆர்வம் நிறைந்த கண்களுடன் அவனை பார்த்து கேட்க, அதான் இவ்வளவு நேரம் பேசிட்டமே, இன்னும் பேசுறதுக்கு என்ன இருக்கு உனக்கு என்று கேட்டுவிட்டு பெருமூச்சு விட்டான் விஜய். அவனாகவே அவளை தேடி இவ்வளவு தூரம் வந்தான். ஆனால் இப்போது அவன் அவள் அருகில் இருக்கும்போது ஏதோ தன்னை டிஸ்டர்ப் செய்வதாக உணர்ந்து எப்படியாவது இங்கிருந்து கிளம்பி சென்று விட வேண்டும் என்ற நிலையில் இருந்தான் விஜய். பேசணும்னு நினைச்சா நம்ம எவ்வளவு நேரம் வேணா பேசிக்கிட்டே இருக்கலாம் சார், அதுக்கெல்லாம் ஒரு லிமிட்டே இல்ல. நீங்க திடீர்னு எதுக்காக சென்னையில இருந்து மதுரைக்கு வந்தீங்க, அதுவும் இந்த நேரத்துல என்ன பாக்குறதுக்கா என்று ஆர்வமான முகத்துடன் அவனை பார்த்து கேட்டாள் அமுதா. காதல் மலரும்.